ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும் சார்? லாங் டேர்மாக என்ன நடக்கும், ஷார்ட் டேர்மாக என்ன நடக்கும் போன்ற விஷயங்களை பற்றி பேச வந்திருக்கோம். சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார், ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்கும் தெரியும். கேட்டாலும் எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமா, உடம்பு சரியில்லாம போயிடுமா, டாக்டர் இப்படி சொல்லிட்டானே, இப்படி சொன்னதுனால எனக்கு உயிர் போயிடுமா, உயிருக்கு ஆபத்தா போன்ற விஷயங்களை பயந்துட்டே. இப்போ ரெண்டு ஐந்து கூடியவராக இருக்கின்ற புதன். இப்போ ஷார்ட் டேர்மாக போகலாம். இந்த வருடம் என்னென்னலாம் நடக்க போகுது, இந்த மாதம் தற்செயல இப்பெல்லாம் என்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும் சார்? லாங் டேர்மாக என்ன நடக்கும், ஷார்ட் டேர்மாக என்ன நடக்கும் போன்ற விஷயங்களை பற்றி பேச வந்திருக்கோம். லாங் டேர்மாக என்ன நடக்கும் என்று பார்த்தால் நம்ம ஏற்கனவே தெரிஞ்சதுதான். சனி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார், ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இது எல்லாருக்கும் தெரியும். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு என்பதால் ராகு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது யோகங்கள் உண்டு. பதினொன்றாம் இடத்து சனி என்பது மிகப்பெரிய வெற்றிகளையும் அளப்பரிய செல்வங்களையும் தரக்கூடியது பதினொன்றாம் இடத்து சனி. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எதை வாங்கினாலும் தங்கமாக வாங்கி தருவார். நான் ஏற்கனவே சொன்னேன், தங்கம் வாங்கு, ரிஷபராசிக்கு வாங்க. எதை பண்ணாலும் தங்கம் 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 எல்லாம் தங்கமாக சேர்த்துவார். நான் ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறேன் சார், பூஜாரியாக இருக்கேன், ஒரு வீட்டில் ஹோமத்துக்கு போனேன், தானத்தை கூட சொர்ண தானமாக தருவாங்க. அடடா போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். சொர்ணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அடுத்ததாக உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் படிப்புல சமர்த்தாக்குவார். படிப்புல மிகப்பெரிய உயரங்களை தொடுவீங்க. படிப்பு விஷயங்கள்ல மிகப்பெரிய நீட் தேர்வு, அந்த தேர்வு, இந்த தேர்வு, ஜிட்டு தேர்வு, கேட்டு தேர்வு, எல்லா தேர்வுலையும் வெற்றி பெறுவீங்க. அது என்னமோ தெரியல சார், நல்லாவே போயிட்டுருக்கு. நம்ம எக்ஸாம் எழுதும்போது மட்டும்தான் ஏதாவது ஒன்று ஆயிடுது. அதெல்லாம் சரியாயிடும். தெரியாத கொஸ்டின் பேப்பர் வந்துகிட்டே இருக்குது, அவுட் ஆஃப் சிலபஸாக வருது, இதெல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக உங்களுக்கு ஷார்ட் டேர்மாக என்ன நடக்குங்கிறத பார்ப்போம். லாங் டேர்மாக நடக்கிறது என்னன்னு பார்த்தா, பதினொன்றாம் இடத்து சனி பகவான் ஆறாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனியே வந்து உங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய சுவாமியாக இருக்கார். நிச்சயம் உங்களுக்கு இந்த வருஷம் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனி பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அசட்ஸ், சொத்து போன்றவற்றை சேர்த்து ஆயுள் பாவத்தை சேர்த்துறார். சில பேர் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமா, உடம்பு சரியில்லாம போயிடுமா, டாக்டர் இப்படி சொல்லிட்டானே, இப்படி சொன்னதுனால எனக்கு உயிர் போயிடுமா, உயிருக்கு ஆபத்தா போன்ற விஷயங்களை பயந்துகிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு ஆபத்தும் கிடையாது. சனி பகவான் எட்ட பார்த்த ஆபத்துகள் எல்லாம் நீங்கிவிட்டது. அடுத்ததாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்த்து உங்களுடைய ஆறாம் வீடு அது வியாதி, கடன், கஷ்டத்தெல்லாம் சரி பண்றார். ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றார். குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்து அசட்ஸை இம்ப்ரூவ் பண்றார். நிறைய அசட்ஸ் சேர்த்துறீங்க. குரு பகவான் ஒன்பதாம் வீடு பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்த்து தொழில் பாவத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வருகிறார். இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பண்ணுகிறார்.
இந்த எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பண்ணுகிறார். குரு தரும் பொன்னான பலன்கள், ராகு தரும் பொன்னான பலன்கள். இப்போ ரெண்டு ஐந்து கூடியவராக இருக்கின்ற புதன், இப்போ ஷார்ட் டேர்மாக போகலாம். இந்த வருடம் என்னென்னலாம் நடக்க போகுது இந்த மாதம் தற்செயல இப்பெல்லாம் என்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். இந்த ஜூன் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்ற சுக்கிரனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ராசிநாதன் ஆட்சி, ஆறு கூடியவன் ஆட்சி, உடம்பு தெம்பாக போகுது, ஆரோக்கியம் வரப்போகுது. மனைவியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி உடம்பு தெம்பாக போகுது, ரொம்ப ஜா சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்ததாக இந்த சுக்கிர பகவான் ராசியில் இருக்கின்ற அதே நேரம் ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து அதியோகங்களை தருகிறார்கள். குருவோட யார் சேர்ந்திருக்கான்னு பார்த்தா சூரியன். இந்த சூரியன் நான்கு கூடியவன், நான்கு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருந்து அம்மாவால் கிடைக்கின்ற வருமானம், அம்மா வீட்டு வாடகை, வீட்டு அம்மா வீடு வச்சிருந்தாங்கன்னா அந்த வாடகை கொடுத்துருப்பீங்க, அதனால கிடைக்கிற வருமானம் எல்லாம் வந்துட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் தடைபட்டு இந்த சூரியன் வந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். உயர்கல்வி உயர் பதவி படிக்கிறதுல ஒரு பிரச்சனை, நீங்கள் ஃபாரின் போகும்போது மட்டும் ஒரு முட்டுக்கட்டை போன்றவைகள்லாம் ஏற்படும். அம்மா அம்மாவுடைய விஷயங்கள்ல ரொம்ப, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூ, முக்கியமாக நெஞ்சு வலிக்குது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக புத பகவான் ரெண்டு ஐந்து கூடியவர் நல்லா இருந்தார். ரெண்டு ஐந்து கூடியவர் மூன்றாம் வீட்டில் மறைந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். அவர் வக்கரம் பெற்று ரெண்டாம் வீட்டுக்கு வர்றார். இதுதான் பிரச்சனை. இதுக்கு அவன் மூணுலேயே இருந்திருக்கலாம். சார் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுது. கெட்டவன் தான் கெட்டு போகணும், நல்லவன் கெட்டு போகக்கூடாது. ரெண்டு அஞ்சு கூடிய புத பகவான் நல்லவன். அவன் வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா பண விஷயங்கள்ல தாறுமாறான பிரச்சனைகள் உண்டாகும். பணமே இருக்காது. ரெண்டு கூடியவன் வக்கரம் போது பணமே இருக்காது. பண விஷயங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். யாரையாவது நம்பி கொடுக்கறது, சார் ஈமு கோழி வளர்த்துறேன்னு வாங்கிட்டு போனா சார் ஈமு கோழியும் காணோம், நார்மல் கோழியும் காணோம், என்னென்னலாம் சுற்றி நம்மளை சுற்றி எத்தனை கேரக்டருங்க தெரியுறானுங்க. நமக்கு ஒரு பிஎஃப் காசு வந்துருச்சுன்னு தெரிஞ்சுட்டா போதும், எப்படியாவது ஜம்ப் பண்ணி அதை நம்ம எடுத்து பிடிங்கிட்டு போயிடுவானுங்க. அதுக்கு என்னெல்லாம் ஐடியாலஜி கொண்டு வரானுங்க. சார் தோசை கடை வைக்கலாம் சார், இட்லி கடை வைக்கலாம் சார், ஃபுல்லாக ஒரு கடை ஒன்று ஒரு ஒருத்தர் ஆஃபர் பண்ணுறாரு, அருமையான ஜூஸ் கடை சார், பிரமாதமாக ஒரு எடுத்து நடத்துங்க சார்னா அந்த கடை ஓடலை, யார் தெரியாத கட்டி விட்றாங்கன்னு அர்த்தம். அதனால தான் உங்கள்கிட்ட வந்திருக்கு. இல்லைன்னா நல்லா ஓடுற கடையாக இருந்தால் அவன் ஏன் உங்கள்கிட்ட தர போகிறான்? அவன் தம்பிக்கோ மச்சானுக்கோ கொடுத்துட்டு போக போகிறான். அது ஓடலைங்கிறதுனால தானே அதை சேல் பண்ணுறான். அதே உங்களுக்கு புரியல. ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது நண்பர்களே, ரெண்டு கூடியன் வக்கரமாகும் பொழுது மனம் பார்ப்பது மேலதான் ஆசைப்படும். நான் காரில் காரில் வரணும், கார் வாங்கணும், நான் வீடு வாங்கணும், நான் நகை வாங்கணும், எதை பார்த்தாலும் வாங்கணும் வாங்கணும்னே தோணும். இது தேவையா?
அதான் முக்கியமான விஷயம். அதை நம்ம தெரிந்து கொண்டு வாங்கணும். இது நமக்கு தேவையா? நம்ம இருக்கிற பிஸிக்கு நமக்கு லேப்டாப் இப்போ தேவையா? இப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்க, ஏன் சார் லேப்டாப் இல்லை? லேப்டாப் வச்சு நான் என்னப்பா செய்ய போகிறேன்? எனக்கு இருக்கிற பிஸிக்கு எதுக்கு லேப்டாப்? லேப்டாப்னு ஒன்று இருக்கணும், அதில் ஏதாவது போ போக்குவரத்தா ஏதாவது பா பாட்டுக்கிட்டு கேட்கணும், வர்ற மெயில் கீழ் செக் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். அதே எல்லாம் தான் மொபைல்லே இருக்கே. இன்றைக்கி மொபைலு கம்ப்யூட்டர் எல்லாம் ஒன்று தானே. அந்த மாதிரி தேவையான்னு பார்த்துட்டு வாங்குங்க. தேவையில்லாத பொருட்கள். சரி, இந்த கார்டு வாங்குனீங்கன்னா இது வந்து இந்த card sir, express card sir, நீங்கள் ஏர்போர்ட் லாஞ்சில் என்ன வேணால் வாங்கிக்கலாம் சார். நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் நூறுரூவாய்க்கு காப்பி வாங்குறதுக்கு பால் மாதிரின்னா அதை வாங்காமல் உட்காந்துருக்கிற ஆள் நம்ம. நான் போய் பார்த்தேன் சார், சமீபத்தில் இங்கேருந்து மலேசியா போகும்போது இரநூத்தி நாற்பத்தேழு ரூபா ஒரு காப்பி ஏர்போர்ட்டில். இரநூத்தி நாற்பத்தேழு ரூபா கொடுத்து ஒரு காப்பி நமக்கு தேவையானது வாங்கவே இல்லை. நம்ம தகுதி அவ்வளோதாங்கும் போது ஏர்போர்ட் லாஞ்சில் போய் ஸ்வைப் பண்ணி நமக்கு இப்போ ரொம்ப தேவை. இப்போது தேவையில்லாததை வாங்காதீங்க சார். கிரெடிட் பாயிண்ட்ஸ் அதிகமாச்சுன்னா நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணால் போய் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிக்கலாம். நான் எந்த கண்ட்ரிக்கும் போக போகிறது கிடையாது. அப்படி போனாலும் சாதாரண சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் தான் தங்க போகிறேன். நான் எதுக்கு போய் ஸ்டார் ஹோட்டலில் தங்க போகிறேன்? சொல்லும்போது அப்படி சொல்ல வேண்டியதுதான். இந்த தாயத்தை கட்டிக்கொண்டு நைட்டு பன்னெண்டு மணிக்குனாலும் நீங்கள் எங்கே வேணால் போகலாம். நான் ஏன்டா போக போகிறேன்? பன்னிரெண்டு கூடியவன் நான்காம் வீட்டில் இருந்து அந்த நான்காம் இடத்தை நான்கு கூடியவர் மூன்றாம் வீட்டில் இருந்து உங்களை போட்டு பெண்ட் எடுத்தாங்க. சுகஸ்தானம்னே ஒன்று இல்லை. எப்போ பார்த்தாலும் அலைச்சல் பொழப்பு. காலையிலே நைட்டே மேனேஜர் முடிவு பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், நாளைக்கு காலைல நீங்கள் வரும்போது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணணும், அதெல்லாம் சரியாயிடும். குரு பகவான் உங்களுக்கு சூரியன் ஐந்தாம் வீட்டிற்கு செல்லும்போது சுகஸ்தானம் அதிகமாகும். செய்கிற வேலையில் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும். நாளைக்கு என்ன வேலைங்கிறத நைட்டு மெசேஜ் அனுப்பிடுங்க சார், நான் அதை மட்டும் பண்ணுறேன், திடீர் திடீர்னு வேலை சொல்லாதீங்க சார் அப்படிங்கிறது. திடீர் திடீர்னு வேலை சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கீங்களா, அப்படியே லெஃப்ட் எடுத்து நேராக வாங்க, ஏன்னா என்ன தாண்டா ஈஸியாக அடிச்சிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு மட்டும் தான் ஈஸியாக வேலை கொடுத்துருவாங்க. எங்கே போனீங்க? தாம்பரம் போயிட்டேன் சார். பரவாயில்ல, பைபாஸ் தானே ஏறினீங்க, திரும்பி வாங்கங்கிறது. என்ன மட்டும் தாண்டா ஈஸியாக இந்த மாதிரிலாம் சொல்லிடுவீங்க. அதெல்லாம் சரியாகி நைட்டே ஸ்கெடியூல்டு பிளானாக நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அங்கே ரிஷபராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் தான் இந்த தற்செயலாக இந்த இந்த லோக்கல் இந்த பீரியடில் நடக்க வேண்டியது. மற்றபடி சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் வார வாரம் வருகிறேன் பதிவு செய்து கொள்ளலாம். விஷ்ணுமாயா சுவாமிக்கு உலக புகழ் பெற்ற சாத்தன், குட்டிச்சாத்தன், அந்த விஷ்ணுமாயா சுவாமிக்கு ரூபகலம் என்று ஒரு நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம். அந்த ரூபகலம்ங்கிறது என்ன அப்படின்னா, கேரளாவில் எல்லா கோயிலும் ரொம்ப ஃபேமஸ். அதில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக நம்ம தான் ரூபகலம் பண்ணுறோம். இந்த ரூபகலம் வந்து இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. அனைவரும் வந்து இந்த ரூபகலத்தில் கலந்துக்கணும். என்ன கேட்டாலும் கொடுப்பார் சுவாமி. இந்த ரூபகலத்தை புக் பண்ணிக்கணும், என்னெல்லாம் கேட்கணுங்கிறதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். அந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.